நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்ட லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். மாநில தகுதித் தேர்வு செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அறிவிக்கை எண் ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மூலம் வெளியிடப்பட்டு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அரசாணை எண் இருநூத்தி எழுபத்தெட்டு உயர்கல்வித்துறை நாள் பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி மாநில தகுதித் தேர்வினை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக நடத்தப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் யூஜிசி வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் மாநில தகுதித் தேர்வு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் ஆறு, ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய தேதிகளின் மூலம் சிபிடி மூலம் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. தேர்விற்கான நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட் ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில், அதாவது T R B dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் தேர்வு தேதிக்கு ஏழு நாட்களுக்கு முன்பாக பதிவேற்றம் செய்யப்படும். அதனை பதிவிறக்கம் செய்து எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பு: மேற்படி நுழைவுச்சீட்டு விண்ணப்பங்கள் தனியாக அனுப்பப்பட மாட்டாது. இந்த பதிவை தற்பொழுது ஆசிரியர் தேர்வாரியம் பத்திரிகை செய்தியாக வெளியிட்டுள்ளது. அதாவது மாநில பேராசிரியர் தகுதி தேர்வு, அதாவது செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நோட்டிஃபிகேஷனை திருநெல்வேலியில் உள்ள மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியிட்டுள்ளது. ஸோ அந்த தேர்வை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா தேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும், ஸோ தொழில்நுட்ப காரணங்களால் தற்போது தள்ளி வைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த உதவி பேராசிரியருக்கான தேர்வு கடந்த ஆண்டு முழுவதும் நடைபெறவில்லை. அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு புதிய அரசாணை வெளியிட்டு இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாநில பேராசிரியர் தகுதி தேர்வுக்கான நுழைவுத் தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியமே நடத்தும் என்று அரசாணை வெளியிட்டது. ஸோ அதன் அடிப்படையில் தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் செட் தேர்வுக்கான ஆயத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. ஸோ அதனைத் தொடர்ந்து இந்த தேர்வு வரக்கூடிய மார்ச் ஆறு, ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய தேதிகளில் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இந்த தேர்விற்கான ஹால் டிக்கெட்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இந்த தேர்விற்கு ஏழு நாட்களுக்கு முன்பாக ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் டவுன்லோட் செய்து கொள்ளலாம் என்றும், ஸோ ஹால் டிக்கெட் தனியாக தபால் மூலியமாகவோ வேறு ஏதேனும் வழியாகவோ அனுப்பப்பட மாட்டாது என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. ஸோ அதனால் இந்த கல்லூரி உதவி பேராசிரியருக்கான தகுதி தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ள அனைத்து நண்பர்களும் தேர்வுக்கு தேவையான அனைத்து ஆயத்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுங்கள். ஸோ இந்த உதவி பேராசிரியருக்கான தகுதி தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த தேர்வு நிச்சயமாக நடக்கும். ஸோ அதனால் இந்த இந்த தகுதி தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நண்பர்கள் முழு நம்பிக்கையோடு தயாராகுங்கள். ஸோ இதற்கான ஹால் டிக்கெட் வெளிவரும்போது நாம் அதை தொடர்ந்து உடனடியாக நம்மளுடைய சேனலை வந்து அப்டேட் செய்வோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாட குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.